தற்போதைய உடனுக்குடன் நேரலையில் திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை அருகே கூட்டுறவு கடன் சங்கத்தில் ஒரு கோடி ரூபாய் மோசடி புகார் நடைபெற்றிருக்கிறது. அண்மை தகவலாக பார்த்து வருகிறோம். திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை அருகே கூட்டுறவு கடன் சங்கத்தில் ஒரு கோடி ரூபாய் மோசடி நடைபெற்றிருப்பதாக புகார் எழுந்திருக்கிறது. வாங்காத கடனை கட்டக்கோரி நோட்டீஸ் வழங்கப்பட்டுள்ளதால் அந்த பகுதி மக்கள் அதிர்ச்சி அடைந்திருக்கின்றனர். கடன் வாங்காத நபர்களுக்கும் கடனை செலுத்த கோரி நோட்டீஸ் வழங்கப்பட்டிருக்கிறது. இதனால் அந்த பகுதி மக்கள் அதிர்ச்சி அடைந்திருக்கின்றனர். அண்மை தகவலாக பார்த்து வருகிறோம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் செல்வகுமார் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் செல்வகுமார், கூட்டுறவு வங்கியில் ஒரு கோடி ரூபாய் மோசடி நடைபெற்றிருப்பதாக புகார் எழுந்திருக்கிறது. அது மட்டுமல்லாமல் வாங்காத கடனை கட்டச் சொல்லி கடன் வாங்காதவர்களுக்கும் நோட்டீஸ் வழங்கப்பட்டிருக்கிறது. என்ன நடக்கிறது? கூடுதல் விவரங்கள்.
வணக்கம் வினோத். திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை அருகே சிவஞானபுரத்தில் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கம் செயல்பட்டு வருகிறது. இந்த கூட்டுறவு வங்கியில் சிவஞானபுரம், கூட்டாத்து ஐயம்பாளையம், சி புதூர், போடியக்கவுண்டன்பட்டி, குள்ளிசெட்டிப்பட்டி மற்றும் லட்சுபுரம் உள்ளிட்ட கிராம பொதுமக்கள் சிறு மற்றும் குறு தொழில் கடன், வணிக கடன், விவசாய கடன், நகைக்கடன் உள்ளிட்ட பல்வேறு கடன்கள் பெற்று வருகின்றனர். இந்த நிலையில் கடந்த இரண்டாயிரத்தி பதினஞ்சில் சுமார் பத்து ஆண்டுகளுக்கு முன்பு சிவஞானபுரம் கிராமத்தைச் சேர்ந்த சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்டவர்களின் நூறு நாள் வேலைக்காக கொடுக்கப்பட்ட ஆதார் மற்றும் ரேஷன் கார்டுகளை பயன்படுத்தி ஒவ்வொரு நபர்களும் ரூபாய் பத்தாயிரம் முதல் இருபதாயிரம் வரை சிறு தொழில் கடன் பெற்றதாக கூறி தற்போது சம்பந்தப்பட்டவர்களுக்கு தாங்கள் வாங்கிய கடன் வட்டியும் அசலும் சேர்த்து ரூபாய் இருபத்தி ஏழாயிரத்தை உடனடியாக செலுத்த வேண்டும் என நோட்டீஸ் அனுப்பியுள்ளனர். நோட்டீஸ் பெறப்பட்ட விவசாய கூலி தொழிலாளிகள் மற்றும் நூறு நாள் வேலை பார்ப்பவர்கள் தாங்கள் வாங்காத கடனை பத்து ஆண்டுகளுக்கு பிறகு செலுத்த சொல்வதா என கூறி கூட்டு வங்கி சென்று கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். அதேபோல் கடந்த பத்து ஆண்டுகளுக்கு முன்பு சிவஞானபுரத்தை சேர்ந்த சுமார் இருபத்தி இருபத்தஞ்சுக்கு மேற்பட்ட நபர்கள் நூத்தி ஐம்பது பவுன் வரை அடகு வைத்து நகைக்கடன் பெற்றுள்ளனர். இதில் நகைக்கடனை தமிழக அரசு தள்ளுபடி செய்யப்பட்டதாக கூறப்பட்ட நிலையில் நகைக்கடன் பெற்றவர்களுக்கு நகையை வழங்காமல் உங்களுடைய நகைகள் ஏலம் ஏலம் போய்விட்டதாக கூறி கூட்டுறவு வங்கி நிர்வாகம் மோசடியில் ஈடுபட்டுள்ளது. ஆனால் சம்பந்தப்பட்ட நபர்களுக்கு நீங்கள் நகை கடன் பெற்ற நகைகளை ஏலமிடுவ ஏலமிடப் போவதாக எந்த ஒரு நோட்டீஸும் அனுப்பப்படவில்லை என கூறப்படுகிறது. இதுபோன்று சிவஞானபுரம் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கத்தில் கடன் பெறாத நபர்கள் பெயரில் சிறு குறு தொழில் கடன், கால்நடை கடன் உள்ளிட்ட பல்வேறு கடன்கள் பெற்றதாக மெகா மோசடியில் வங்கி நிர்வாகம் ஈடுபட்டுள்ளது. அதேபோல் சுமார் நூத்தி ஐம்பது பவுன் அடகு வைத்த இருபத்தஞ்சு நபர்களின் நகைகளை தமிழக அரசு தள்ளுபடி செய்த பிறகும் சம்பந்தப்பட்டவர்களிடம் வழங்காமல் வங்கி நிர்வாகம் தொடர்ந்து மோசடியில் ஈடுபட்டுள்ளது. தாங்கள் அடகு வைத்த நகையை திரும்ப பெற முடியாமல் ஏலம் போய்விட்டது என நினைத்து மன உளைச்சலாலும் குடும்ப பிரச்சனையாலும் இருந்த இந்த கிராமத்தைச் சேர்ந்த கலைச்செல்வம், ராம்குமார், ராமு ஆகிய மூணு நபர்கள் தற்கொலை செய்து கொண்டதாக கூறப்படுகிறது. சிவஞானபுரம் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கத்தில் மோசடி குறித்து சம்பந்தப்பட்ட மாவட்ட கூட்டுறவு வங்கி நிர்வாகத்திற்கு இப்பகுதி பொதுமக்கள் புகார் அளித்துள்ளனர். இந்த வங்கியில் ஏற்பட்ட மோசடி சம்பவத்தால் இந்த பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. வினோத்.
திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை அருகே கூட்டுறவு கடன் சங்கத்தில் ஒரு கோடி ரூபாய் மோசடி நடைபெற்றிருக்கிறது. அது தொடர்பான அண்மை தகவல்களுக்கு நன்றி செல்வகுமார்.